வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, போட்டிகள் ஒரு பக்கம், பொறாமைகள் ஒரு பக்கம் அதிகரிச்சுனே இருக்குங்க. இதுக்கு நடுவில் எப்படி இதை துண்டு துண்டா தூள் தூளா உடைச்சி இதில் நான் ஜெயிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிச்சு காட்டுறதுக்கு மிகப்பெரிய ஒரு ஆள் வந்திருக்காங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற யாரு, நம்ம கௌதம் தாங்க. கௌதம் களத்துல இறங்கினா அந்த இடத்துல இருக்கிற எல்லாமே கதிகலங்கி போயிடுவாங்க. அது போலதான் களத்துல இறங்க ஆரம்பிச்சிட்டாரு. நீ என்ன யா வக்கீல வச்சு அடிக்கிறியா, அந்த வக்கீல வச்சு உன்னை அடிக்கிறேன் பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அடிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த இடத்துக்கு நம்ம கார்த்தி வந்துடுறாரு, மறுபக்கம் எஸ்எஸ்கே வந்துடுறாரு. ரெண்டு பேர் சேர்ந்துன்னு நம்ம கௌதம் சட்டையை பிடிச்சி, என்னடா உனக்கு பிரச்சனை, என்னதான் உனக்கு பிரச்சனை, எங்க சொத்தை கொடுக்கறதுக்கு உனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. கேள்விக்கு இங்க பதிலே இல்லை, பதிலுக்கு மட்டும்தான் என்கிட்ட கேள்வி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில முடிச்சு கட்டுறாரு. இதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸ்ரீனிவாசா கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு கோவிந்தா தான் போட்டாகணும். ஏன்னா நம்ம கார்த்தி முழிக்கிறாரு பித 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 பிதன்னு. ஏன்னா கௌதம் முன்னாடி எதிர்த்து பேசவும் முடியல, அடிக்கவும் முடியல அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா கை கட்டி நின்று இருக்காரு. கௌதம், ஒரு விஷயம் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஸ்எஸ்கே கேட்கிறாரு. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே கேட்டா, இந்த சொத்து எல்லாமே கார்த்தி பேர்ல மாறல, எல்லாமே என் பேர்ல தான் மாறிருக்கு. இந்த சொத்து மொத்தம் என்னோடது, இனிமே உனக்கும் இடம் இல்ல, உன் தம்பி கார்த்திக்கு இடம் இல்ல, ரெண்டு பேரும் ஒழுங்கு முறையா துண்டா கண்ணு துணியா கண்ணு வருங்க. என்ன கார்த்தி, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ண நினைச்சிருந்தியா, எல்லாம் செஞ்சது எனக்காக, என் வாழ்க்கைக்காக. என்னைக்கு நீ என்னவே அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தினே அன்னைக்கே முடிவு பண்ணிட்டேன், கேவலப்படுத்தி உன்னை அவமானப்படுத்தணும்னு சொல்லிட்டு. அதே போல நேரம் வந்துச்சு, செஞ்சு காட்டிட்டேன் பாத்தியா. இதுதான் அந்த எஸ்எஸ்கே. எஸ்எஸ்கே எப்பவுமே லேட்டாக ஆரம்பிச்சா லேட்டஸ்டாக ஆரம்பிச்சு ஒரு செஞ்சு விட்டு போயிடும். இதுக்கு மேலே தேவையில்லாமல் என் வழியில குறுக்க வந்து யாரு எவரை என்ன எதுவும் பார்க்க மாட்டேன், அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு டைலாக் விடுறாங்க. என்னடா இந்த அளவுக்கு நீங்க டெரர் பார்ட்டியாடா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் வியப்பாகவும் இருக்கு, ஒரு பக்கம் ஆச்சரியமா இருக்கு. போனதெல்லாம் போயிருச்சு, இதுக்கப்புறம் அதை பத்தி நம்ம பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எஸ்எஸ்கே ஃபோன் பண்ணி என் புள்ள கௌதம் மட்டும் எதனா ஆச்சு மவனே நீ அவ்வளவுதான், ஏய் நீ இன்னும் இருக்கியாமா பைரவி, என்கிட்ட வந்து இந்த மாதிரி பேசுறதே நீ தப்பு, ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது தெரிஞ்சுக்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட சொத்துன்ற எதுவுமே இல்லை, எல்லா சொத்தும் இப்போ என் பேருக்கு மாத்தியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே ஆடவத்துல ஹாஹா சிரிக்கிறாரு. டே எஸ்எஸ்கே, நீ என்ன நினைச்ச, என்னன்னா இழிச்சு வாயன்னு நினைச்ச, நீ இந்த மாதிரி கேப் மாதிரித்தானோ முள்ள மாதிரித்தானோ முடிச்சு வைக்கத்தானோ எல்லாமே பண்ணுவோன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் உன்னை ஆட விட்டு பேச விட்டு வெயிட் பண்ண இருந்தேன். அங்க கையெழுத்தை கொஞ்சம் பாத்தியா செல்லக்குட்டி, நீ கையெழுத்தை பார்க்காம அங்க பேச்சே பேசக்கூடாது, எதா இருந்தாலும் அங்க பேசிட்டு தான் நீ பேசணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்தை பார்த்தா போடா டுபுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் கையெழுத்து போட்டு வச்சிருக்காரு. ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரியே இருக்கு ஒரு பக்கம். என்னடா இது, நம்ம எவ்வளோ பிளான் பண்ணோம், எவ்வளோ ஸ்கெட்ச் போட்டோம், எல்லாமே ஒரு பக்கம் வீணா போயிடுச்சு, ஸ்பாயில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாங்க. இதுக்கு தான் சொல்றது, எல்லாமே ஒரு லிமிட் தான் ப்ரோ. லிமிட்டுக்கு மேலே போச்சுன்னா பேச்செல்லாம் கிடையாது, வீச்சு தான் அப்படின்ற மாதிரி செஞ்சு விட்டாங்க. சிறப்பாக சம்பவமாக சரித்திரமாக இருக்குது. சரி இதெல்லாம் இருக்கட்டும், நான் இதை பற்றி எதுக்கு இப்போ நம்ம பேசணும், இந்த கான்செப்டை விடுங்க, அடுத்து நம்மளோட கான்செப்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கான்செப்டுக்கு வராங்க. அடுத்து என்ன கான்செப்டுக்கு வர போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க தெரியுமா? அப்படி தெரிஞ்சிருந்தா நீங்க நேரம் ஷாக்கிங் ஆகிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்களெல்லாம் பண்றதுக்கு காத்துன்னு இருக்காங்க விறுவிறுப்பா. அப்படி என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கு, கௌதம் இருக்காருல்ல, அவர் இருந்த கோர்ட்டுக்கு போ கார்த்தி, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இந்த சொத்து எல்லாமே உனக்கு நான் தரேன்னு சொல்லிட்டேன். இப்ப பாத்தியா அந்த கேடுகட்ட எஸ்எஸ்கே தாட்சாயினோட சுயரூபம் தெரிஞ்சிச்சா? இதுக்கு தான் நான் சொன்னேன், எப்பவுமே உனக்கு சேஞ்ச் அப் தட்டுறவங்க நல்லவங்க இல்லை, உனக்கு எதிராக பேசுறாங்க பாத்தியா அவங்க தான் நல்லவங்க. உனக்கு சும்மா அப்போதைக்கு ரெண்டு வார்த்தை சொல்லுவாங்க, ஆனா அந்த இடத்துல நீ அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நின்றா மட்டும்தான் தெரியாடா அதோட வலியும் அதோட வேதனையும். அதனால புரிஞ்சுக்கணும் கெட்டிக்காரன், புரியாதவன் லூசு. நீ லூசரா இருக்கிற கெட்டிக்காரனா இருக்கிற நீ தான் முடிவு பண்ணிடணும்னு சொல்லிட்டு சொல்லு இருக்காங்க. உடனே நம்ம கார்த்தி எதுவுமே பேசாம சைலண்டாவே இருக்காரு. உன்னை நான் தப்பா நினைச்சிட்டேன்னா உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், இதுக்கு மேல உங்ககிட்ட நான் பேசுறதுக்கு என்கிட்ட வார்த்தையே இல்லை, இதுக்கப்புறம் நான் பேசினாலும் அது மரியாதையா இருக்காது, நான் வரேன், நான் என்னை விட்டுருனேன் அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிட்டாரு. கார்த்தி நீ பண்ணது தப்பு தான், அந்த தப்பெல்லாம் நான் மன்னிச்சிட்டேன், ஆனா இந்த அண்ணனை இன்னொரு டைம் விட்டு போறேன், இந்த அண்ணனே தேவையில்ல அப்படின்ற மாதிரி முடிவெல்லாம் எடுக்காத. இந்த அண்ணன்னா யார்? உன்னோட உசுருடா, நீ என்னோட உசுருடா, நம்மளாம் ஒரே குடும்பம்டா அப்படின்னு நீ ஒவ்வொரு வார்த்தை ஆனால நாயை வெளியே போட அப்படி இப்படின்ற போது எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பஞ்ச் டைலாக் விட்டுன்னு இருக்காங்க. நீங்க சொல்றது எல்லாமே ஓகே தான், எல்லாமே கேட்குற மாதிரி தான் இருக்கு. ஆனா இதுல நிறைய விஷயங்கள் எல்லாமே மாற்றப்பட வேண்டியது இருக்கு, எல்லாமே மாற்றணும், எல்லாத்தையும் நம்ம சரித்திரமா புரட்டி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்காங்க. அந்த முடிவு எப்படி இருக்க போகுது, சரித்திரமா இருக்க போதா இல்லை சம்பவமா இருக்க போதா அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம பொறுத்து வந்து பார்க்க போறோம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக சொல்லிட்டு நான் போயிடுவேன். டாடா. முன்னே இந்த கோவை கேட்டிடுமோ. Thanks for வாட்சிங். டாடா.